அந்த அவ்வளவு தோழர்களின் தியாகங்களும் ரத்தமும் அதில் இருக்குது. அதை நம்ம வந்து போகிற போக்கில் கொச்சைப்படுத்திட முடியாது. நாம் ஓரளவுக்கு வந்து ஒரு பாதையை கண்டறிந்திருக்கிறோம் அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து பெரியார் என்ற ஒரு பெரும் தத்துவம். பெரியார் என்ற அந்த பெரும் தத்துவத்துக்கு உள்ளேயே அம்பேத்கரியம் இருக்கிறது, மார்க்சியம் இருக்கிறது. தோழர்களுக்கு வணக்கம். இப்படியான ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைக்கும் அது சார்ந்த மனிதர்களுக்கும் சமூக நீதி மற்றும் சமத்துவ மையம் சென்னை சமூக பணி கல்லூரி அவர்களுக்கும் நன்றி. ஏன்னா இப்போ கௌதம் ராஜ் சொன்ன மாதிரி சமத்துவத்தின் குரல்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பையே வந்து இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலையும் கேட்க முடியாது அப்படின்னு, அதை வந்து ஒரு அரசு வழிகாட்டுதலின் பேரில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்விற்கு இப்படியான ஒரு பெயரை வைப்பதும், சமத்துவம் காண்போம் அப்படிங்கிற பேரில் ஒரு தொடர் பிரச்சார இயக்கத்தை நடத்துவதும் இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் மட்டும்தான் சாத்தியம். ஏன்னா இன்றைக்கி வந்து அதை மட்டும் நம்ம எப்போவுமே நம்முடைய பெருமையாக கருதலாம், பெருமிதமாக கருதலாம். மும்பையில் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் வந்து தாக்கப்படுறாரு, உங்களுக்கு தெரியும். அவர் பேசின ஒரு ஸ்டுடியோ வந்து கருத்துரிமைக்கு எதிராக அடித்து தாக்கப்படுது. அந்த ஸ்டாண்டப் காமெடியன் வந்து அதுக்கு பயப்படாமல் தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாரு. அப்போ வந்து அவர் ஒரு ஆடியோ ரெக்கார்டு வெளியிடுறாரு. அப்போ வந்து அவரை தாக்குற அவரை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து நீ எங்கடா இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் வந்து நான் தமிழ்நாட்டில் இருக்கேன்டா, வா வந்து பார்ப்போம், வந்து பாரு அப்படிங்கிறாரு. அப்படி வந்து தமிழ்நாடு வந்து இந்தியாவிற்கே பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கிறதுங்கிறது வந்து நாம் வந்து அதை ரொம்ப போகிற போக்கில் சொல்லிட முடியாது. ஏன்னா இதை நான் ரொம்ப மிக முக்கியமான விஷயமா பார்க்குறேன். இது வந்து கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து தமிழகத்தில் திராவிட இயக்கங்களாலும் இடதுசாரி இயக்கங்களாலும் ஏராளமான தோழர்களின் தியாகத்தாலும் நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய நெடிய வரலாற்றுடைய பயன்தான் இன்றைக்கு இந்தியாவுக்கு முன்னோடியாக தமிழகம் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அவ்வளவு தோழர்களின் தியாகங்களும் ரத்தமும் அதில் இருக்குது. அதை நம்ம வந்து போகிற போக்கில் கொச்சைப்படுத்திட முடியாது. இன்றைக்கு வந்து சமூக நீதியிலும் சமத்துவத்திலும் நாம் ஓரளவுக்கு வந்து ஒரு பாதையை கண்டறிந்திருக்கிறோம் அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து பெரியார் என்ற ஒரு பெரும் தத்துவம். அதை வந்து நம்ம நிச்சயமா மறுக்கவே முடியாது. பெரியார் என்ற அந்த பெரும் தத்துவத்துக்கு உள்ளேயே அம்பேத்கரியம் இருக்கிறது, மார்க்சியம் இருக்கிறது. ஏன்னா பெரியார் வந்து அம்பேத்கரை முழுமையாக உள்வாங்கி கொண்ட ஒரு தலைவர், மார்க்ஸை முழுமையாக உள்வாங்கி கொண்ட தலைவர். அதனால இந்த கருப்பு, சிவப்பு, நீலம்ங்கிற அந்த மூன்று நிறங்களை பிரிக்கவே முடியாது. அதுதான் வந்து நம்முடைய மிகப்பெரிய பலமாக நான் நினைக்கிறேன். அப்படி தொடர்ந்த அவர்களின் பெரும் தியாகங்களால் இன்றைக்கு சமத்துவம் காண்போம் அப்படிங்கிற ஒரு பாதைக்கு நாம் வந்து அடைந்திருக்கிறோம். இந்த பாதை நிச்சயமா மிக நீண்ட ப பயணம், மிக நீண்ட பாதை. ஆனால் அதை நோக்கி போவதற்கு வந்து நம்மை இன்னும் வீரியமாக தயார்படுத்துவதற்கு இந்த நிகழ்வும் சமத்துவம் காண்போம்ங்கிற அந்த பிரச்சாரமும் நம்மளை இன்னும் அதிக தூரம் அழைத்து செல்வதற்கு பயன்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தோழர்களே, மிக முக்கியமா இந்த சமத்துவத்தை எங்கிருந்து தொடங்குவது அப்படிங்கிறத நம்ம நிறைய எதிர்மறையான கருத்துக்களை வந்து நம்ம நிறைய பார்த்துட்டோம், நிறைய வலிகளை சுமந்துட்டோம் இந்த இந்த நிகழ்வுகளில். ஆனா இன்றைக்கு நேர்மறையா நாம் அதற்கு எதிரான போராட்டங்களை கையில் எடுப்பதும் மனித மனங்களை மனித நேயம்ங்கிற அந்த புள்ளியில ஒருங்கிணைப்பதும் தான் மிக முக்கியம் நான் நினைக்கிறேன். அதற்கான வேலையை செய்வதற்காகத்தான் இந்த நிகழ்வையும் இந்த விஷயங்களையும் இன்று நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி மனித மனங்களை மனித நேயம்ங்கிற அந்த புள்ளியில், அன்பு என்கின்ற அந்த புள்ளியில் இணைப்பதுதான் நம்முடைய ஆகப்பெரிய வேலையாக இனி இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். கலைத்தளத்திலும் மற்ற தளங்களிலும் அதற்காக தான் நம்ம போராடணும், அதற்கான செயல்களை நம்ம செய்யணும்னு நினைக்கிறேன். அது வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா நம்ம குடும்பங்கள்லேருந்து ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, பொது வெளியில புரட்சிகரமாக பேசக்கூடிய, சாதியத்திற்கு எதிராக பேசக்கூடிய நிறைய பேர் வந்து தங்களுடைய குடும்பங்களில் பேசுவதற்கு தயங்குறாங்க. அதுதான் மிக முக்கியமான பிரச்சனையா இங்க இருக்கு. அங்கிருந்து தான் நம்ம வந்து அதற்கான குரல்களை தொடங்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி நம்முடைய குடும்பங்களிலிருந்து இதயங்களை சீர்திருத்தி, நம்முடைய தெருவில் இதயங்களை சீர்திருத்தி, நம்முடைய ஊரில் இதயங்களை சீர்திருத்தி ஒட்டுமொத்த தேசத்திற்கும் அதை செயல்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி நம்முடைய கல்விக்கூடங்களிலும் நம்முடைய பிள்ளைகளிடமும் நம்முடைய குடும்பங்களிலும் சாதியற்ற ஒரு சமூகத்தை நிறுவுவதற்கான முயற்சிகளை நாம் தொடங்கணும். அதில் இன்றைக்கு வந்து நாம் வந்து ஓரளவு ஓரளவுக்கு ஒரு வெற்றிகரமான சூழலுக்கு வந்து இன்றைக்கு வந்திருக்கிறோம். அதற்காக நிறைய பேர் பாடுபட்டிருக்காங்க, கலைத்தளத்திலையும் சரி, அரசியல் தளத்திலையும் சரி. அதை இன்னும் அடுத்த தளத்துக்கு எடுத்துட்டு போவதற்கு இந்த சமத்துவம் காண்போம் நிகழ்வும் தொடர்ந்த ஒரு பெரும் பயணத்திற்கான ஜோதியை எடுத்து செல்வதற்கு இது உதவும் நினைக்கிறேன். நண்பர்களே, வாருங்கள், நாம் நம்முடைய இதயங்களிலிருந்து நம்முடைய சீர்திருத்தத்தை தொடங்குவோம், வெல்வோம். நன்றி.